சரி, ஓகே. திரு பிரியன், காலையிலேருந்து நீங்கள் ஸ்பெகுலேஷன்ஸை பார்த்துருப்பீங்க, நம்பர்ஸை பார்த்துருப்பீங்க. சவுத்துக்கு இத்தனை பேர், நார்த்துக்கு இத்தனை பேர் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து பிரித்து இந்த ரெப்ரசன்டேஷனை உறுதி செய்ய வேண்டிய இடத்துல பாஜக இருக்கு. இது அது கட்டாயமா இல்லை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பரந்த மனப்பான்மையா?
இல்லை, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இருபது பேர் தோற்றுருக்காங்க, மந்திரிகள் இருபது பேர் தோற்றுருக்காங்க. அப்புறம் கூட்டணி கட்சிகளை அக்காமடேட் பண்ணணும். இன்றைக்கி ஐம்பத்தி ரெண்டு பேரில் பதினேழு பேர் வந்து I think கூட்டணி கட்சி ஆட்கள் தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நேச்சுரலி அப்படிலாம் பண்ணும்பொழுது நீங்கள் சில பேரை வந்து ரிலீவ் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது. பட் யாரை ரிலீவ் பண்ணுறாங்கன்றது தான் முக்கியமான விஷயம். முதல்ல இருக்கிற ஒரு அஞ்சு பேர் அப்படியே இருக்காங்கன்றது அது முக்கியமான ஒரு விஷயம். அது home minister, prime minister, home minister, defence minister, அப்புறம் வந்து finance minister, external affairs minister. இந்த போர்ட்ஃபோலியோ நாங்கள் யாருக்கும் கொடுக்க மாட்டோம்னு முதல்லேருந்தே அவங்க தெளிவாக இருக்காங்க. இந்த ஸ்பெகுலேஷன்லாம் வந்து ஸ்பெகுலேஷனாக தான் இருக்குது ஆக்சுவலாக. ஆனால் இது நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு சென்ஸ் உள்ளவங்க பார்த்தாங்கன்னா இரநூத்தி நாற்பது பேர் கொண்ட ஒரு பாஜக இந்த மாதிரி வைட்டலான மினிஸ்ட்ரிலாம் இன்னொருத்தர் கொடுக்க மாட்டாங்க சார். அது வந்து அதுக்கான சான்ஸ் ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ அதனால் வந்து அது வந்து அதெல்லாம் ஒரு ஸ்பெகுலேஷன் தான். பட் இதில் வந்து ரெண்டு விதமான விஷயம் இருக்குது. ஒன்று, இந்த கூட்டணி கட்சிகளுக்கு வந்து பணம் பண்ணுற டிபார்ட்மெண்ட் வேணுமா, அதிகாரமிக்க டிபார்ட்மெண்ட் வேணுமான்ற முக்கியமான விஷயம் இருக்குது. இப்போ ஹோம் மினிஸ்ட்ரி அதிகாரமிக்க டிபார்ட்மெண்ட்டு, ஐடி வச்சுக்கோங்களேன். ஐடின்றது நான் சொல்கிறது இன்ஃபர் இன்ஃபர்மேஷன் அண்டு அந்த டிபார்ட்மெண்ட் வச்சுக்கோங்களேன், செய்தி ஒளிபரப்பு இலாக்கா வச்சுக்கோங்களேன். அதில் சில அதிகாரங்களை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணலாம். அந்த மாதிரி அதிகாரத்தை கேட்குற இல்லை பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் ஒரு கேபினட், ஒரு ஸ்டேட் மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் வச்சுக்கோங்க, அங்கே வைட்டல் டிசிஷன்ஸ் எடுக்கிற இடம், அங்கே நீங்கள் இருந்தீங்கன்னா சில விஷயங்கள்லாம் பண்ணலாம். அந்த மாதிரி இடங்களை கேட்குறாங்க. அதிகாரம் சம்மந்தப்பட்ட இடங்களா, இல்லை ரயில்வேஸ் கொடுங்க அதில் துட்டு பண்ணலாம், சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட் கொடுங்க அதில் துட்டு பண்ணலாம் அப்படின்னு நினச்சி கம்யூனிகேஷன் கொடுங்க, பழைய காலத்தில் நம்ம ஊர் ஆளுங்கெல்லாம் கேட்டாங்கல்ல அது மாதிரி கொடுங்க அப்படி அதில் பணம் பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாங்களான்றது இருக்குது
இல்லை இல்லை அது அதுதான் நோக்கமான்னு சொல்ல முடியாது. இல்லை, இப்போ அதே துறையை பாஜகவை சேர்ந்த அமைச்சர்கள் பொறுப்பு வகிக்கிறாங்க, அவங்க துட்டு பண்ணுறதுக்காக தான் அந்த அந்த பொறுப்பு வகிக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல நாம.
சார். நான் அதெல்லாம் துட்டு வர துறைன்னு சொன்னேன் சார், அவங்க பண்ணுறாங்கன்னு சொல்ல சார், அதெல்லாம் பணம் பண்ணக்கூடிய துறைன்னு சொன்னேன். கூட்டணியில் நீங்கள் சேரும்போது நீங்கள் பதினாறு இடமும் பன்னெண்டு இடமும் வச்சுருக்கிற நீங்கள் இரநூத்தி நாற்பது இடம் வச்சுருக்கணும்னா நீங்கள் வந்து ஈக்குவல் கிளைம் பண்ண முடியாது. நீங்கள் வைட்டலாக இருக்கீங்க அப்படின்றதுனாலேயே ஈக்குவல் கிளைம் பண்ண முடியாது. அவங்களுக்கு ஒரு இது இருக்கும் இல்லையா? பட் என்னென்னா ஒரு கூட்டணி கவர்மெண்ட்டை ரன் பண்ணும்போது டே டு டே அட்மினிஸ்ட்ரேஷனில் இப்போ சில பிரச்சனைகள் வரும்.
பட் அந்த இருபத்தி எட்டு எம்பிக்களுடைய நம்பர்ஸ் அப்படின்றது ஆட்சி அமைக்கிறதுக்கே குரூஷியல் அப்படின்னும் போது அந்த நம்பர்ஸ் நீங்கள் சாதாரணமாக எடுத்துட முடியுமா?
இப்போது சார் இது உங்களுக்கு குரூஷியல் சார், பாஜகவுக்கு இது குரூஷியல்னு தெரியும் சார். அவங்களுக்கு ஒரு பிளான் பி இருக்கும்ல, உங்களையே நம்பி ஆட்சி பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க ஆறு மாதம் ஒரு நீங்கள் தான் அஞ்சு வருஷம் நீங்களே தான் இருப்பீங்கன்னு சொல்ல முடியாது சார். உங்களை உங்களை அகாமடேட் பண்ணுவாங்க. ஆனால் அவங்கக்கிட்டேருந்து இவங்களுக்கு ப்ரெஷர் வர்றதும் இவங்ககிட்டேருந்து அவங்களுக்கு ப்ரெஷர் போகிறதும் இயல்பு. ஏதோ ஒரு வகையில் அவங்க இந்துத்துவ பாலிசி அதை வச்சு அவங்க டே டு டே நிறையா விஷயங்கள் பண்ணுவாங்க, பல விஷயங்கள் கொண்டு வருவாங்க, இல்லை கொண்டு வராத கூட இருப்பாங்க. இவங்க வந்து இவங்களுக்கு ஆஸ்பிரேஷன்ஸ் நிறையா இருக்கும், இவங்க ஏதாவது கொண்டு போவாங்க, அவங்க அதை ஏற்றுக்க மாட்டாங்க, பல விஷயங்கள் இருக்கும். ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து ஒன்றரை லட்சம் கோடி கொடுங்க அமராவதிக்குன்னா கொடுப்பாங்களா? கொடுக்க முடியுமா? சி பீகாருக்கு ஒன்றரை லட்சம் கோடி கேட்டால் கொடுக்க முடியுமா? வேறு பல விஷயங்கள்லாம் இருக்குது. ஏதோ ஒரு பிரச்சனைகளை வரதான் செய்யும் சார்.
அது வந்து ஒரே பார்ட்டி கவர்மெண்ட் இருக்கும்போது அதை பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்லேயும் அதை சரி பண்ணிடுவாங்க. அவங்க அது பெரிய வரத்துக்கான சான்ஸ் இல்லை. அவங்க எதிர்கட்சியோட மோதினா போகிறோம். இங்கே கூட்டணிக்குள்ளே இருக்கிற கட்சிகளுக்கும் அவங்களுக்குமே ஒரு முரண்பாடுகள் வரும். வர முரண்பாடு வராதே இருக்காது. கூட்டணிக்குள்ளே முரண்பாடு வரதான் செய்யும். அது எவ்வளவு தூரம் வந்து பிரைம் மினிஸ்டர் அதை அகாமடேட் பண்ணுறாரு அப்படின்றதெல்லாம் அவருடைய மெச்சூரிட்டி நமக்கு தெரிய வரும் ஆக்சுவலாக.
சரி,
ஆனால் இதெல்லாம் தாண்டி எக்ஸ்ட்ரீமாக போக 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 அவங்க பொறுத்துட்டே போவாங்க. ரெண்டு பேரும் அகாமடேட் பண்ணிகிட்டே தான் போவாங்க.
narendra modi அவர்களுடைய நிர்வாகத்தின் மேல எந்த விதமான கேள்வியும் எழல. ஆனா பலம் அப்படின்னு வரும்போது இப்ப பாஜகவுக்கு தனி பெரும்பான்மை கிடையாது. ஸோ எல்லா பாலிசி டெசிஷனையும் கடந்த ரெண்டு ஆண்டு ஐந்து ஆண்டு ஆட்சியில எடுத்த மாதிரி சுதந்திரமா பண்ணிட முடியுமா அப்படின்ற கேள்வி இருக்கு. நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு